குழந்தையை எப்படி சுத்தமாக பார்த்துக்கிறது, இது ரெண்டுமே அவங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுத்து அனுப்பணும். ஸோ சுத்தம் இல்லாமல் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, கீழ் வழியாக அடி வழியாக தீட்டு வர பாதை வழியாக இன்ஃபெக்ஷன் மேலே போகலாம். அதனால் நாளடைவில் கர்ப்பப்பை சுருங்குவதில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால் அடிவயிறு வலி மற்றும் கீழே துர்நாற்றத்துடன் ஏதாவது டிஸ்சார்ஜ் வரலாம் கீழே தீட்டு வர பாதை வழியாக. அதனால் கர்ப்பப்பை சுருங்காமல் ஃபீவரோடு இருப்பாங்க. நிறைய ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, 20% பிரசவித்த தாய்மார்களில் 20% பேருக்கு இந்த மாதிரி மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி cesarean ஆயிருக்கு அப்படின்னா 24 மணி நேரம் கழித்து அது மேலே இருக்கிற ட்ரெஸ்ஸிங்கை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். தேங்காய் எண்ணெய் பவுடர் அப்ளை பண்ணுவாங்க, அந்த மாதிரி எதுவும் போடக்கூடாது. Gentle rinsing with soap and water. நிறைய மித்ஸ் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி cesarean செக்ஷன் ஆனால் அம்மாவும் பாப்பாவும் சேஃப் அப்படின்னு நினைக்கிறது. எனக்கு எந்த காம்ப்ளிகேஷனும் வராது, பாப்பாவுக்கு வந்து மூச்சு திணறல் பிரச்சனை வராது, எனக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஒன்று. ரெண்டாவது வந்து 2.5 கிலோவுக்கு மேலே வெயிட்டு கம்மியாக இருக்குது இந்த பாப்பா அப்படின்னா அவங்களுக்கு ஃபேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிற அந்த கொழுப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹீட்டை தக்க வச்சுக்க முடியாது. ஸோ ஹைப்போதெர்மியா, தாழ் வெப்பநிலைன்னு சொல்கிறோம்ல, சில்லிட்டு போகிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நலமுடன் தமிழகம் நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கர் நந்தினி அரவிந்தன். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம் பார்த்தீங்கன்னா டாக்டர் மகாலட்சுமி அவர்கள், Assistant Professor of IOG attached to Madras Medical College. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஸோ இன்னைக்கு அதாவது ஒரு தாயும் சேயும் எப்படி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேசி இந்த நேர்காணலை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் டாக்டர் கிட்டேருந்து. ஸோ முதலாவதாக அதாவது இந்த போஸ்ட் நேட்டல் பிரசவத்திற்கு பின் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து ரொம்பவே முக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த தாயுடன் சேயும் இருக்குது, அவங்க ரெண்டு பேருமே ஆரோக்கியமாக இருந்தால் தான் அவங்களோட லைஃப் அந்த ஸ்டார்ட் பண்ணுற அந்த ஜேர்னி வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பீரியடில் என்ன மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ், ஸோ எந்த மாதிரி சிக்கல்கள், என்ன மாதிரி பிரச்சனைகள் வந்து அந்த தாய் வந்து மேற்கொள்கிறாங்க அந்த சேயுடன் சேர்ந்து?
இமீடியட்டாக டெலிவரி ஆன உடனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதிரப்போக்கு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெலிவரி ஆன உடனே பிரசவத்துணையோட பங்களிப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா அம்மாவால் எல்லா பிரச்சனைகளையும் எடுத்து சொல்ல முடியாது. அண்ட் மருத்துவர்களும் மற்ற பிற நோயாளிகளையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது பிரசவ துணையோட பங்களிப்பு ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ உதிரப்போக்கு ஒரு முக்கியமான ஒரு காம்ப்ளிகேஷனாக நம்ம பார்க்கலாம் இம்மீடியட்டாக டெலிவரி ஆனதுக்கப்புறம். அதுக்கப்புறம் வந்து சிறுநீர் கழித்தலில் பிரச்சனைகள். நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பிரசவித்தவுடன் ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளார வந்து சிறுநீர் கழிக்கணும் அப்படின்றத சொல்கிறோம். ஏன் அப்படின்னா சிறுநீர் கழிக்காமல் இருக்கும் பட்சத்தில் அது வந்து கர்ப்பப்பை சுருங்குவதை தடுக்கிறது. ரெண்டாவது ஒரு கிரானிக்குன்னு சொல்லலாம், ரொம்ப நாள் நாள்பட பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஸோ அந்த சிறுநீர் கழிக்கிற பிரச்சனை வருதா அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும்.
அதுவும் வந்து பிரசவ துணையோட உதவியால் தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இது தாண்டி அடுத்த நாள் லைக் ஃபஸ்ட்டு டெலிவரி ஆன நாளில் மெயினாக இந்த 2 பிரச்சனை. ரெண்டாவது குழந்தைக்கு பால் கொடுக்கறதுல பிரச்சனைகள் வரலாம் அம்மாவுக்கு. ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட்டு டெலிவரி ஆயிருக்கு அப்படின்னா அது அவங்களுக்கு புதிய ஒரு அனுபவம் இல்லையா? இதுக்கு முன்னாடி ஒரு குழந்தைய அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ தாய்ப்பால் ஊட்டுவதில் இருக்கிற பிரச்சனைகள் அதுவுமே மருத்துவர்கள் மற்றும் பிரசவ துணையோட உதவியோட நம்ம ஒழுங்காக குழந்தைக்கு எப்படி தாய்ப்பால் கொடுப்பது என்பதை பற்றி நம்ம கற்றுக் கொடுக்க முடியும். அடுத்த நாட்களில் பார்க்கும்போது ஒரு ஜுரம் வர்றது, காய்ச்சல் வரலாம். இல்லை அப்படின்னா வந்து மார்பகம் வந்து வீக்கமாகி வலி எடுப்பது, பால் கட்டுறதுனால மார்பக வீக்கம் அண்ட் வலி. இதெல்லாம் நான் சொல்கிறது உடல் நல சார்ந்த பிரச்சனைகள். ஒரு வெஜைனல் டெலிவரி நார்மலாக ஒரு சுகப்பிரசவமான ஒரு தாய்க்கு கீழே தையல் போட்ட இடத்துல வலி ஏற்படுதல், அந்த வலி இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு மோஷன் போகிறதுல ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு போஸ்ட்நேட்டல் வார்டில் ஒரு ஸ்டாஃப் நர்ஸாவோ ஒரு டாக்டராவோ அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை அப்பப்போ நம்ம அதுக்கு உள்ள தீர்வை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது. இது போக வந்து நாள்பட அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடல்நலம் சார்ந்த பிரச்சனை அப்படின்னா கர்ப்பப்பை சுருங்குவதில் சிக்கல். இது மெயினாக எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா கீழே வந்து சுத்தமாக வச்சுக்காமல் இருக்கிறது. ஸோ தன் சுற்றம், குழந்தையை எப்படி சுத்தமாக பார்த்துக்கிறது, இது ரெண்டுமே அவங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுத்து அனுப்பணும். ஸோ சுத்தம் இல்லாமல் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா கீழ் வழியாக அடி வழியாக தீட்டு வர பாதை வழியாக இன்ஃபெக்ஷன் மேலே போகலாம். அதனால் நாளடைவில் கர்ப்பப்பை சுருங்குவதில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதனால் அடிவயிறு வலி மற்றும் கீழே துர்நாற்றத்துடன் ஏதாவது டிஸ்சார்ஜ் வரலாம் கீழே தீட்டு வர பாதை வழியாக. அதனால் கர்ப்பப்பை சுருங்காமல் ஃபீவரோடு இருப்பாங்க. இது ஒரு பிரச்சனை. உடல் நலம் சார்ந்த பிரச்சனையை மட்டுமே நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு மனம் நலம் சார்ந்த பிரச்சனையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஃபர்ஸ்ட் இது வந்து என்னன்னா ஹார்மோன் சேஞ்சஸ். ஸோ டெலிவரி ஆனவுடனே நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் இருக்கும். இன்னொன்று வந்து குழந்தைய பார்த்துக்கிறது. ஏன்னா அது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஒரு ஃபஸ்ட்டு பிரசவித்த தாய்க்கு இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அண்ட் குழந்தையோட ஸ்லீப் சைக்கிள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நைட்டு வந்து முழிச்சிருக்கிறது, ஸோ அதுவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. லைக் பால் கொடுத்துட்டே இருக்கணும், 2 மணி நேரத்துக்கு ஒருக்க எழுப்பி எழுப்பி பால் கொடுக்கறது. ஸோ அது ஒரு ஸ்ட்ரெஸ். ப்ளஸ் ஃபேமிலி பேக்ரவுண்டும் நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்து அந்த மனம் நலம் சார்ந்த பிரச்சனை, லைக் வந்து அவங்க ரொம்ப இரிட்டபிளாக இருக்காங்க, ஸ்லீப்லெஸ்னஸ், அவ்வளோ டயர்டாக இருந்தும் என்னால் நான் தூங்கவே முடியல, சட்டுன்னு எனக்கு கோவம் வருது, டக்குன்னு நான் அழுதுடுறேன், என்னால் ரெகுலராக என்னோடய ஆக்டிவிட்டியை செய்ய முடியல, இந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அதையும் நம்ம கவனிக்கிற மாதிரி இருக்கும்.
மூட் ஸ்விங்ஸும் இருக்கும்ல.
மூட் ஸ்விங்ஸ் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். நிறைய ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா 20% பிரசவித்த தாய்மார்களில் 20% பேருக்கு இந்த மாதிரி மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஒரு மருத்துவராக இல்லை ஒரு ஸ்டாஃப் நர்ஸாக அதை நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதை கரெக்டாக நம்ம தகுந்த முறையில் கரெக்டான டைமில் வைத்தியம் பண்ணணும். ஸோ இதெல்லாம் தான் காமனாக நம்ம எதிர்பார்க்க வேண்டிய சிக்கல்கள்.
மேம், இப்போ சி செக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ சி செக்ஷன் பண்ணிட்ட உடனே என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க வந்து கேர் எடுத்துக்கணும் சி செக்ஷனுக்கு அப்புறம்?
ஒரு cesarean செக்ஷன் இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தையல் போட்டிருக்க அடி வயிற்றில் இருக்கிற தையலில் வந்து நம்ம எப்படி கேர் கொடுக்கோம் அப்படின்றது தான். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த நாளே 24 ஹவர்ஸ் கழிச்சு, இப்போ இன்றைக்கி cesarean ஆயிருக்கு அப்படின்னா 24 மணி நேரம் கழித்து அது மேலே இருக்கிற ட்ரெஸ்ஸிங்கை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம யூஸ்வல் பழக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய் பவுடர் அப்ளை பண்ணுவாங்க. அந்த மாதிரி எதுவும் போடக்கூடாது. Gentle rinsing with soap and water, சரிங்களா? அது மேலே பீட்டாடின் போட்டு துடைக்கணும், ஆன்டிசெப்டிக் லோஷன் போடணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சோப் வாட்டர் அண்ட் வச்சு ஜென்டிலாக ரின்ஸ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் கிளாத் இல்லை ஒரு ட்ரை டிஷ்யூ பேப்பர் வச்சு அதை பேட் பண்ணி எடுத்தால் போதும். 48 ஹவர்ஸில் வந்து ஸ்கின் அப்ராக்சிமேட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அது மேலே ஆன்டிபயோட்டிக் போடுறதுலலாம் பெருசாக ரோல் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் ஆன்டிபயோட்டிக் அப்ளிகேஷனும் தேவை இல்லை. பட் கீழே நம்ம நார்மல் டெலிவரி ஆகலை, கீழே தையல் இல்லை அப்படின்றதுக்காக கீழே கவனிக்காமல் விட முடியாது. ஏன்னா ஒரு டெலிவரி ஆன ஒரு கர்ப்பப்பை பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய ரா ஏரியா இருக்கும். ஸோ இன்ஃபெக்ஷன் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீட்டு வர பாதையிலிருந்து தான் வரும். அதனால் மெயினாக அந்த கேரும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். cesarean தானே ஆயிருக்கு, கீழே நம்ம ஒன்றும் கீழே சுத்தத்தை பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்லை. ஸோ பேடு வந்து 4 ஹவர்ஸ் ஒன்ஸ் நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரணும். சோக் ஆயிருச்சு ஃபுல்லாக அப்படின்னா உடனே மாற்றுங்க, இல்லை அட்லீஸ்ட் 4 மணி நேரத்துக்கு ஒருக்க பேடை மாற்றுங்க அப்படின்றத அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். உடம்பு ஃபுல்லாகவே க்ளீனாக வச்சுக்கணும். டெய்லி பாத் எடுக்கணும். cesarean ஆயிருக்கு அப்படின்றதுக்காக 15 நாள் குளிக்காமல் வச்சுட்டு நாள் பார்த்து குழந்தைக்கு பேர் வைக்கும்போது குளிக்க வைக்கிற பழக்கமெல்லாம் இருக்கிறது. ஸோ அடுத்த நாள் 24 மணி நேரம் கழிச்சே அவங்கள குளிக்க சொல்லலாம். ஸோ இதுதான் வூண்ட் கேர் பற்றி நான் சொல்ல வேண்டியது.
மேம், இப்போ வந்து சி செக்ஷன் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. எதனால இது? எதனால?
பல காரணங்கள் நம்ம சொல்லலாம். இதில் வந்து இப்போ முக்கியமான காரணம் அப்படின்னா நிறைய மித்ஸ் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி cesarean செக்ஷன் ஆனால் அம்மாவும் பாப்பாவும் சேஃப் அப்படின்னு நினைக்கிறது. எனக்கு எந்த காம்ப்ளிகேஷனும் வராது, பாப்பாவுக்கு வந்து மூச்சு திணறல் பிரச்சனை வராது, எனக்கும் எந்த பிரச்சனையும் வராது, ஒன்று. ரெண்டாவது வந்து நினைக்கிறது எனக்கு வலியே இருக்காது, cesarean பண்ணால் எனக்கு அந்த டெலிவரி பெயின் எதுவுமே இருக்காது அப்படின்றத நினைக்கிறது. ஸோ இது வந்து பேஷண்ட், அதாவது டெலிவரிங் மதரோட மனநிலை அது. அண்டு ஃப்ரம் நம்ம சைடு, நம்ம ஹெல்த் கேர் ப்ரொவைடர்ஸ் சைட்லேருந்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் மெட்டர்னல் ஏஜ், லேட்டாக கல்யாணம் பண்ணுறது இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு. எல்லாம் ஃபேமிலியை செட்டில் பண்ணிவிட்டு நல்ல ஒரு வேலைக்கு வரணும், வீடெல்லாம் கட்டணும், எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டுனா நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு ஒரு 30 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணிக்கிறது. அப்புறம் இன்ஃபர்டிலிட்டி அண்ட் சப்ஃபர்டிலிட்டி. ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அண்ட் ஸ்பான்டேனியஸ் pregnancy இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன் அப்படின்னா ஃபர்டிலிட்டி குறையலை, நம்மளோட லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி ஆயிடுச்சு இல்லையா?
வந்து இவங்க நைட் ஷிஃப்ட் பார்ப்பாங்க, அவங்க டே ஷிஃப்ட் பார்ப்பாங்க. இதுவே மெயின் ரீசனாக இருக்கும். அதனால ஏர்லியராக என்ன பண்ணுறாங்க, இவங்க ஃபர்டிலிட்டி சென்டரை நோக்கி போகிறாங்க. ஸ்பான்டேனியஸ் pregnancy யாக இருக்காது இது. நிறையா நேரங்களில் ஐவிஎஃப் pregnancy யாக போகுது. இந்த மாதிரி ப்ரெஷியஸ் pregnancy யாக இருக்கும்போது ஹெல்த் கேர் ப்ரொவைடர் சைட்லேயுமே ஒரு ஆன்சைட்டி உருவாகுது. So earlier course to cesarean செக்ஷனில் போய் முடியுது. ஸோ இதெல்லாம் தான் ரீசன்.
மேம், பொதுவாகவே வந்து பேபியோட வெயிட் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க பிறந்துட்ட அப்புறம். ஸோ அது வந்து ஐடியல் வெயிட்னு ஒன்று இருக்கும். இல்லை இவ்வளோ வெயிட் வந்து இருந்துச்சுன்னா ரொம்ப கம்மி, இதுக்கு மேலே இருந்தால் ரிஸ்க்கு, அவ்வளோ இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குல்ல, அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்மளோட இந்தியன் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா 2.5லேருந்து 3.5 kg இதுதான் ideal birth weight for baby. 2.5 கிலோவுக்கு கீழே இருக்கிற பாப்பா லோ பர்த் வெயிட்டு, 3.5 கிலோவுக்கு மேலே இருக்கிற பாப்பா வந்து லார்ஜ் ஃபார் ஜெஸ்டேஷ்னல் ஏஜ், இல்லைன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் பாப்பா அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ ரெண்டுத்துக்குமே ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, ஸோ இப்போ லோ பர்த் வெயிட் பேபி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 2.5 கிலோவுக்கு மேலே வெயிட்டு கம்மியாக இருக்குது இந்த பாப்பா அப்படின்னா அவங்களுக்கு ஃபேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிற அந்த கொழுப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹீட்டை தக்க வச்சுக்க முடியாது, பாடி ஹீட்டை. ஸோ ஹைப்போதெர்மியா, தாழ் வெப்பநிலைன்னு சொல்கிறோம்ல, சில்லிட்டு போகிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி பாப்பாக்களை நல்ல கதகதப்பாக ஒரு வார்ம் கிளாத்தில் அழகாக ரேப் பண்ணி வச்சுருக்கணும் எப்பயுமே. அண்ட் இந்த மாதிரி குட்டி பாப்பாங்களுக்கு ஃபீடிங் டிஃபிகல்ட்டிஸ் வரலாம். ஸோ ஃபீடிங் டிஃபிகல்ட்டிஸ் வரதுனால நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து அவங்கள இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்ம வீட்டுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னா அவங்கள நல்லா ஃபீட் பண்ணுறாங்களா, ரைட் ஃபீடிங் டெக்னிக்கை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா, பாலை கொடுத்ததுக்கப்புறம் நல்லா தோலில் போட்டு தட்டி ஏப்பம் விட்டப்புறம் ஒரு கழிச்சி தலையை கொஞ்சம் உயரமாக வச்சு ஒரு கழிச்சி படுக்க வைக்கிறாங்களா அப்படின்றத பார்க்கணும். ஃப்ரீக்வெண்ட்டாக ஃபீட் பண்ணுறாங்களா அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். அண்ட் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு மஞ்சக்காமாலைன்றது வந்து இன்ஃபெக்டிவ் கிடையாது, சரிங்களா? நம்ம வந்து கிருமினால வர்றது கிடையாது. பால் கொடுக்குற பாலை ஜீரணிக்கக்கூடிய சக்தி இல்லை, அந்த லிவர் கல்லீரல் வந்து கொஞ்சம் இம்மெச்சூராக இருக்கிறதுனால டிரான்சியண்ட்டாக வர ஒரு மஞ்சக்காமாலை வியாதி. ஸோ இதுவும் வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதையும் நம்ம ஸ்க்ரீன் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த குழந்தைங்களுக்கு. வெயிட் அதிகமாக இருக்கிற பாப்பாவை பொறுத்த வரைக்கும் feeding difficulty and sugar level லோவாக போகும் நம்ம ஒழுங்காக ஃபீட் பண்ணலை அப்படின்னா. ஸோ இனிஷியலாக நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கிற பாப்பாக்களை ஃபீட் பண்ணிவிட்டு நிக்கூவில் வந்து பிளட் சுகர் லெவல்ஸ் வந்து மானிட்டர் பண்ணுறது. ஒரு 48 ஹவர்ஸ்க்கு பிளட் சுகர் லெவல்லாம் ஒழுங்காக இருக்கா, மெயின்டைன் ஆகுதா அப்படின்றத பார்க்கணும். ஸோ இதெல்லாம் தான் வந்து நம்ம எதிர்பார்க்க வேண்டிய சிக்கல்கள்.
ஸோ பெஸ்ட் ஃபுட், அதாவது நல்ல ஒரு உணவு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதுவும் வந்து அந்த தாய்க்கும் சரி சேய்க்கும் சரி. ஸோ அதில் தாய்க்கு வந்து என்ன மாதிரி உணவுகள் அவங்க எடுத்துக்கலாம்? ஏன்னா சேய்க்கு அவங்க வந்து எப்படி இருந்தாலும் தாய்ப்பால் கொடுக்குறாங்க, அதை பற்றி நம்ம பேச போகிறோம். பட் அந்த தாய்க்கு என்ன மாதிரி உணவுகள்?
ஸோ ஒரு ஆரோக்கியமான தாய் தான் ஒரு ஆரோக்கியமான சேயை வளர்க்க முடியும் இல்லையா? ஸோ அதனால் இப்போ தாய்க்கு ஒரு டெலிவரி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 500 to 600 calories அதிகமாக நம்ம கொடுக்கணும். ஏன்னா அது தாய்ப்பாலாக அவங்க வந்து குழந்தைக்கு கன்வெர்ட் ஆகிறதுக்காக நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது.
கன்வெர்ட் ஆகும்.
ஸோ புரதச்சத்து அதிகம் உள்ளது. புரதச்சத்து அதிகமாக இருக்கிறது அப்படின்னா நம்ம வந்து என்னெல்லாம் ஃபுட்டில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ்ஜில் நீங்கள் வந்து சிக்கன் எடுத்துக்கலாம், ஃபிஷ் எடுத்துக்கலாம். ஸோ எண்ணெய் பொருட்களை கம்மி பண்ணி இதெல்லாம் குழம்புல போட்டு சாப்பிட்லாம். ஃபிஷ்ஷு, சிக்கன், மட்டன். அதுக்கப்புறம் வந்து வெஜிடேரியனாக இருக்காங்க அப்படின்னா நம்ம இப்போ வந்து தால், பன்னீர் எடுத்துக்கலாம், டோஃபு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தண்ணி ஆகாரம் நிறைய எடுத்துக்கணும். ஏன்னா இதை நான் மெயினாக சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த டைமில். தண்ணி ஆகாரம் நிறைய எடுக்கணும். பாலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 60%க்கு மேலே தண்ணி, மீதி எல்லாம் தான் வந்து புரதச்சத்து, மற்ற கார்போஹைட்ரேட்ஸ், ஃபேட்டு இதெல்லாம் இருக்கிறது. 60% தண்ணி தான் இருக்குது. அண்ட் ரெண்டாவது ரத்தம் உறையும் தன்மை. அம்மாவுக்கு வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் பை நேச்சர் ப்ளீடிங், உதிரப்போக்கு நிறைய இருக்கக்கூடாதுன்றதுக்காகவே பை நேச்சர் ரத்தம் உறையிற தன்மை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ரெண்டாவது மொபிலிட்டியும் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டடாக தான் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நடக்க மாட்டாங்க, டெலிவரி ஆயிருக்கு டெலிவரி ஆயிருக்குன்னு படுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் உறைஞ்சிக்கும் அங்கங்கே வந்து பெரிஃபரியில் இருக்கிற நரம்புகள், அதாவது ரத்த குழாய்களில் ரத்தம், ரத்த குழாய் இல்லைன்னா ரத்தம் நாளங்களில் உள்ளே வந்து ஃபுல்லாக ரத்தம் உறைஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
நாளங்கள்ல
இதை தான் நம்ம வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்னா வீனஸ் த்ராம்போசிஸ். ஓகே, ஸோ அதனால் தண்ணி பிரெஸ்ட் ஃபீடிங்க்கும் இது அண்ட் டிவிடி இதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காகவும் தண்ணி ஆகாரம் நிறைய எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பச்சை காய்கறிகள், மற்ற விட்டமின்ஸ் எல்லாம் கிடைக்கணுன்றதுக்காக காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் நிறைய எடுத்துக்கணும். அண்ட் ஆயிலி ஐட்டம், ஸ்பைசி ஃபுட்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது, நிறைய ஸ்வீட்ஸ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம்.
மேம், இந்த கழுத பால் கொடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
நம்ம மனுஷங்க மட்டும்தான் ஹவுஸ் மில்க் கொடுக்கறது, பஃபலோஸ் மில்க் கொடுக்கறது, ஒட்டகப்பால் கொடுக்கறது, கழுதப்பால் கொடுக்கறதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம்.
ஒட்டக மில்க்கு பால்.
ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா கழுதப்பால் கொடுக்கும்போது